இன்றைக்கி Annalakshmi Kitchenல காராக்கருணை வறுவல் yam fry எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Yam fry பண்ணுறதுக்கு நான் வந்து யாமை கட் பண்ணி நல்லா உப்பு போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். புது கிழங்கா இருந்தால் அரிக்கும், பழசு யூஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். நான் இப்போ இதை கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். தாளிப்புக்கு சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் பொரிஞ்ச ஒரு நேரத்தில் நம்ம இந்த யாமை இதில் போட்டுடலாம். கருணைக்கிழங்கு காராக்கருணைன்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல, நாங்கள் காராக்கருணைன்னு சொல்லுவோம். நம்ம இதில் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். போட்டு ஒரு ட்விஸ்ட் கொடுத்து அப்படியே கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். நம்ம அப்புறம் ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா குக் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இந்த நேரத்தில் சில்லி பவுடர் போட்டுக்கலாம். நான் வந்து குழம்பு மிளகாத்தூளும் போட போகிறேன். கொஞ்சம் காரம் தூக்காக இருக்குங்கிறதுக்காக நான் சில்லி பவுடர் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா வெறும் சில்லி பவுடரும் மல்லித்தூளும் போட்டுக்கலாம். நான் குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். பாருங்கள், நல்லா சிவந்துருச்சு. நல்லா பாருங்கள், சலசலன்னு வந்துருச்சு. நல்லா வெளியே கிறிஸ்பாக இருக்கும், உள்ளார நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த டைமில் நம்ம ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை போட்டு சூப்பரான காராக்கருணை வறுவல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரசம் பருப்பு சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். இன்னொரு சூப்பரான டிஷ்ஷோடு மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.